தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பையர்நத்தம் கிராமத்தில் ஆடி 18 அன்னைக்கு வீரபத்ர சுவாமிக்கு சிறப்பு திருவிழா செய்கிறாங்க. அது யார் செய்கிறாங்கன்னா குருமன் சின மக்கள் அவங்களோட குலதெய்வமான வீரபத்ர சுவாமிக்கு திருவிழா செய்கிறாங்க. அவங்களோட பாரம்பரிய குலதெய்வம் வீரபத்ர சாமிக்கு சாமந்தி குளம், ராஜகுளம், எருமக்குளம், மண்டிக்கார குளம் இந்த குளத்தெல்லாம் சேர்ந்தவங்க ஆடி 1ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் விரதம் இருந்து இந்த திருவிழாவை எடுத்து நடத்துகிறாங்க. குருமன் சின மக்கள் பையர்நத்தம் கிராமத்தில் 1000க்கும் மேற்பட்டவங்க வசித்து வராங்க. அதுவும் இல்லாமல் இந்த திருவிழா நடக்கும்போது பல மாவட்டங்களில் அவங்க இருந்தாலும் இந்த திருவிழாவும் போது கரெக்டாக ஊரில் வந்து இந்த திருவிழாவை நடத்தி பூஜைலாம் செய்கிறாங்க. ஒவ்வொரு பெட்டியாக இருக்குதானங்க, அந்த பெட்டியில் தான் இந்த மனையில் இருக்கிற சாமியோட சிலைங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இது திருவிழா முடிஞ்ச உடனே திரும்பவும் அந்த பெட்டிக்குள்ளே எடுத்து வைப்பாங்க. திருவிழா ஆரம்பிக்கும் போது இந்த பெட்டியில் இருக்கிற சாமியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த குளத்தோட யாராவது விவசாய நிலம் வச்சுருந்தாங்கன்னா அந்த விவசாய நிலத்தில் போயிட்டு சாமி சிலைகளெல்லாம் கழுவுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மனையெல்லாம் அலங்காரம் பண்ணி இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூஜை முடித்ததுக்கப்புறம் இவங்களோட வினோத வழிபாடு நடக்கும். இங்கே 8 மனையில் சாமி சிலைகளை அலங்காரம் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த 8 மனையுமே அந்தந்த பரம்பரையை சேர்ந்தவங்க மட்டும் ஊர்வலமாக எடுத்துட்டு கோயில் வரைக்கும் வருவாங்க. இங்கே சாமிக்கு முன்னாடி படையல் வைக்கிறாங்க. இவங்களோட வழிபாட்டின் போது இவங்க வாயில எல்லாம் துண்டு கட்டிட்டு இருப்பாங்க. அது எதுக்குன்னா அவங்க பூஜை பண்ணும்போது அவங்களோட எச்சில் எதுவும் அதில் பற்றக்கூடாதுன்றதுக்காக அவங்க வாயில் துண்டை கட்டிட்டு பூஜை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வீரபதரனுக்கு அரோகரா அப்படியெல்லாம் சொல்லி சாமியை கும்பிடுவாங்க. இங்கே அந்த நிலத்துல பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து அங்கேருந்து சாமி கோயில் வரைக்கும் இவங்க ஊர்வலமாக வந்துட்டே இருப்பாங்க.
மனசாமிங்களுக்கு பூஜைலாம் முடிஞ்ச உடனே அடுத்து அங்கே இருக்கிற மக்கள் அவங்களோட வினோத வழிபாடான தலையில் தேங்காய் உடைக்கிறத செய்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு முதல்ல அருள் வரணும். அருள் வந்ததுக்கப்புறம் அவங்க தலையில் மஞ்சள் தடவி தலையில் தேங்காய் உடைக்கிறாங்க. ஒருத்தருக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டாங்க. இன்னும் அவர்களோட அருள் குறையில, அதனால திரும்ப தேங்காய் உடைக்கிறாங்க. அவர் திரும்ப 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 உடைச்சிட்டே இருக்காங்க பாருங்கள் அவருக்கு. இது மாதிரி அருள் வந்தோடனே அவங்களுக்கு தேங்காய் உடைக்கிறது தாங்க இந்த பண்டிகையோட சாராம்சமே. அங்கே பூஜையெல்லாம் முடித்து இப்போது பையர்நத்தம் கிராமத்துக்கு உள்ளே வந்துட்டாங்க. இங்கே மேலத்தாளத்தோட எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இது பையர்நத்தம் பஸ் ஸ்டாண்டில் இப்போது எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், ஒருத்தருக்கு அருள் வந்துருச்சு. அவருக்கு தலையில் தேங்காய் உடைக்கிறாங்க பாருங்கள். இந்த திருவிழா முழுக்கவே தலையில் தேங்காய் உடைக்கிறது தாங்க அவங்களோட வினோத நேர்த்தி கடன்.
இப்ப எவ்வளவு ஸ்லோவா ஆடுறாங்கன்னு. வெயிட் மொத்த வெயிட், அதுவும் மாலை வேற.
இது பாருங்க, மிகவும் அருமையாக ஆடிருக்காங்க. 8 மனசாமியும் வச்சுட்டு அவங்க எல்லாரும் பாருங்க அழகாக ஆடுறாங்க. இதுதாங்க நல்லாயிருக்கும். இது சாமியை எடுத்துகிட்டு அவங்க ஆடிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, இங்கே எல்லாரும் வரிசையாக சாமி சிலையெல்லாம் வச்சுட்டு நின்றுட்டுருக்காங்க. ஒருத்தர் அவங்கள பார்த்து பார்த்து வால் நீட்டி அவங்கள திட்டுற மாதிரி சொல்லிகிட்ருக்காரு பாருங்க. இது என்னென்னா சாமிக்கு வந்து ஆக்ரோஷம் வர வச்சு அவங்களுக்கு அருள் வர வைக்கிறது. அதுக்காக அவர் அப்படி செஞ்சிட்ருக்காரு. இங்கே பாருங்க, ஒருத்தருக்கு அருள் வந்து அவருக்கு இப்போ தலையில் தேங்காய் உடைக்க போகிறாங்க.
இந்த மாதிரி ஊர்வலம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமியெல்லாம் கோவிலுக்கு வந்து சேரும். அதுக்கப்புறம் ஜாட்டை அடி திருவிழா நடத்துவாங்க. சாட்டையில் அடி வாங்கினா தங்களோட குலம் சிறக்கும்னு அவங்க ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால ஜாட்டையில் எல்லாரும் அடி வாங்கிக்குவாங்க. சாமி ஊர்வலம் வரும்போதே அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி அவங்களோட தேங்காய் பழம் தட்டை கொடுத்து அவங்க பூஜை பண்ணியும் சாமியை கும்பிடுவாங்க. இதுதாங்க எங்கள் ஊர் ஆடி 18 வீரபத்ர சாமி கோயில் திருவிழா. நைட்டு இன்னும் நிறைய நிறைய விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சும் நடத்துவாங்க. ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.